Bigg Boss Tamil season நைனில் இப்போ லைவ்ல நடந்து முடிஞ்சிருக்கிற கோட்டை கட்டுற டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கானா சாம்ராஜ்யம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஈஸ்ட்டு ஒன்று அப்படிங்கிற விகிதத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து கோட்டை கட்டுறது நிறையா இது அட்டை கொடுத்துருந்தாலும் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு அட்டையை தான் நிறுத்தி வைக்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டீம்ல இருந்து பந்துகளை எரிஞ்சு அந்த கோட்டையை தகர்த்துருவாங்க. அதனால் மூணுக்கு மேலே நிப்பாட்டினா ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைமுமே வந்து பார்த்திங்கன்னா கானா ராஜ்யம் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை கட்டியிருப்பாங்க. ஸோ ஒரு மூணு இது நட்டதுனால ஒரு ரவுண்டுக்கு மூணு பாயிண்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதே டைமில் ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம தர்பீஸ் ராஜ்யம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு முறை வந்து ஒன்றுமே கட்டவே இல்லை. மூணாவது முறை ஒரே ஒரு இதுதான் கட்டினாங்க. இதனால் அவங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட்டு, அதாவது மூணு பாயிண்ட்டு. ஆனால் கானா ராஜ்யம் வந்து ஒம்பது பாயிண்ட் எடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைய டாஸ்கில் வந்து கானா ராஜ்யம் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நேற்றும் அதுக்கு முன்னாடி நாள் நடந்த டாஸ்க்லையும் வந்து பார்த்திங்கன்னா தர்பீஸ் ராஜ்யம் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு ஈஸ்டு ஒன்று அப்படிங்கிறதுல வந்து தர்பீஸ் ராஜ்யம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார வீக்லி டாஸ்க்கை வின் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.